Hi friends, welcome to GSVVM.INDIANS. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான VenPongal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ஐயர் வீட்டுகளில் செய்கிறத விட ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை முத முறை பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதை பாருங்கள்.
This video sponsored by Buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
இன்றைக்கி நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு அரை டம்ளர் சிறுபருப்பு எடுத்துருக்கேன். இது வந்து 50 கிராம் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுந்துருச்சு. இப்போது இது கூட அரிசியும் சேர்த்துக்கணும். இது நம்ம குக்கரில் சேர்த்துக்கிட்டு அரிசி 3/4 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது கூட அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி அரை டம்ளர் சிறுபருப்பு 3/4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மொத்தமாக 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு விசில் கரெக்டாக வரும்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு 5 விசில் கரெக்டாக இருந்தது. இப்போ எல்லாம் ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிருச்சு. குக்கர் விசிலும் வந்துருச்சு, ப்ரெஷர் அடங்கிருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கொலையே வந்துருச்சு, அடியிலையும் பிடிக்கலை, கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் 1.5 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகுனதும் 1/4 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக இஞ்சி நல்லா துருவி சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 10 போல் முந்திரி பருப்பை நல்லா உடச்சி சேர்த்துருக்கேன். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் அந்த முந்திரி பருப்பு வந்து பொன்னிறமாக வரணும். அந்த மிளகும் நல்லா அழகாக வெந்து வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம பொங்கலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். பொங்கலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுவையான காலை டிஃபன் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமும் இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு சட்னி சாம்பார் வச்சு வடை வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி இதுக்கு சட்னி வச்சு சாம்பார் வச்சு பருப்பு வடை செஞ்சுருந்தேன். ரொம்ப சுவையாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.